நோக்கி என்ன செய்யுங்க? பாருங்கள். சரியா? அவரை பார்க்கணும்னா நீ வேற எங்கேயும் ஓட வேண்டாம். அவரை பார்க்கணும்னா இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் போக வேண்டாம். நீ அவரை பார்க்கணும்னா நாலு மாவடி போக வேண்டாம். நீ இருக்க உனக்கு முன்னாடி வச்சு முட்டி போட்டு என்னோடு பேசுங்கப்பா அப்படி முழங்கால் படியிடு இடைபடுவதை நீ பார்க்க முடியும். அவரால் உணர முடியும். அப்படி கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அதற்கு நிறைய காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். புஸ்தகத்தில் வாசிச்சதை போல அன்றைக்கு எல்லாருடைய கண்களும் காணும். அதெல்லாம் யோவான் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் வாசிங்க. யோவான் 9:39. வேகமா. யோவான் 9:39.
அப்பொழுது இயேசு அப்பொழுது இயேசு
அப்பொழுது இயேசு
காணாதவர்கள் காணும்படியாகவும் காணாதவர்கள் காணும்படியாகவும்
இந்த கவனிக்கணும். இது இப்ப இந்த காலத்துல சொல்லப்பட்டது. இதை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். 9 எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 30. அப்பொழுது இயேசு
காணாதவர்கள் காணும்படியாகவும்
காணாதவர்கள் படியாகவும்
காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும்
காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும். இந்த வசனத்தை கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. காணாதவர்கள் காணணும். செய்யணும். ஹலோ, இது ஒரு தீர்க்கதரிசன வசனம். காணாதவர்கள் காணணும், அது புறஜாதிகள். புறஜாதிகளா யூதர்களை அல்லாதவர்கள். புரியுதா உங்களுக்கு? காணாதவர்கள் காணணும், காண்கிறவர்கள் என்ன செய்யணும்? குருடராகணும். இன்னைக்கு யூதர்களுடைய கண் என்ன செஞ்சிருக்குங்க? குருடாக இருக்குது. நம்ம அவரை நோக்கி அப்பா பிதாவே இயேசுவே மேசியாவே ராஜாவே கர்த்தாதி கர்த்தாவே நாம உட்கார்ந்து அருமையா ஆராதிச்சுக்கிறோம். நீங்க யூதர்கள் என்ன பண்ணாங்க? 2000 வருஷமா போய் ஒரே ஒரு செவரு தான் இருந்தாங்க. செவத்துல போய் முட்டிட்டு மேசியாவே வாங்க, மேசியாவே வாங்க, ஏன் வர மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கு நாடு இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, மேசியாவே வாங்க, மேசியாவே வாங்க முட்டிட்டு இருக்கிறான். ஏன்? கண்ணு என்ன ஆகி கிடக்குது? குருடாய் கிடக்குது. குருடாய் இருந்து நம்ம கண்ணு சத்தமா சொல்லுங்க, திறந்திருக்கிறது. எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க? திறந்திருக்கிற உன் கண் அவரை என்ன செய்யணும்? பார்க்கணும். அந்த வசனம் புரியுதா? மறுபடியும்
காணும்படியாக.
காணாதவர்கள் காணும்படியாகவும் 2024 வருஷம் கிருபையின் காலத்தை கொடுத்திருக்கிறார்.
காணும்படியாக.
எதுக்கு? காணாதவர்கள் காணணும், உலகம் எங்கும் சுவிசேஷம் பரகணும். அப்பதான் உலகத்தின் முடிவு வரும். ஒரு மனுஷன் கெட்டு போவது தேவனுக்கு சித்தமில்லை. எல்லாரும் இயேசுவை காணணும். கொஞ்சம் ஜனங்க நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க இல்லையா? நம்ம பக்கத்துல காணாதவங்க இருக்கிறாங்க. அவங்க கண்கள் திறக்கப்படணும். ஜெபம் பண்ணுங்க.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை உங்க சொந்த காணாத கண்கள் அவர் என்ன செய்யணும்? காணணும். இது காணாதவர் காணும்படியாக.
காணும்படியாக.
தேவனுடைய திட்டம் அதுங்க, தேவனுடைய சித்தம் அது. நீங்க இயேசுவை கண்டு கொண்டது போல இந்த இந்தியாவில் இருக்கிற 140 கோடி ஜனங்களும் இயேசுவை என்ன செய்யணும்? காண்டு கொள்ள வேண்டும். இது ஒரு தீர்க்க தரிசனமான வசனம். பேசினா எனக்கு லேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க அதை அப்படியே ஏசாயா புஸ்தகம் 42:18 வாசிங்க. ஏசாயா 42:18. இது இங்க தீர்க்க தரிசனமான வசனம் 42.
செவிடரே கேளுங்கள். செவிடரே கேளுங்கள்.
செவிடரே செவிடர் எப்படி கேட்பான்? டேய் காது கொடுத்து கேளுடான்னு சொன்னார். வசனத்தை கவனிங்க. செவிடரே கேளுங்கள்.
கேளுங்கள். குருடரே நீங்கள் காணும்படி,
இப்ப நீங்க அந்த வசனம் கரெக்டா? செவிடரே கேளுங்கள்,
குருடரே நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள்.
குருடரே
நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள்.
காணும்படி. அவனே குருடன் தெரியுமா? அவன் ஆவிக்குரிய செவிடனாயிருக்கிறான், அவன் ஆவிக்குரிய குருடனாயிருக்கிறான். இயேசு கிறிஸ்து கூட அப்போ சீசர்களுக்கு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு? காது உள்ளவன் காது இல்லாம இருந்தா, காது இருந்துச்சு, ஆனா அவன் கேட்கக்கூடிய ஞானம் இல்லை, அறிவு இல்லை. அவன் காது விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. இங்க எத்தனையோ பேர் டிவியில 24 மணி நேரம் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆனா இன்றைக்கு ஜனங்கள் குருடரும் செவிடருமாய் இருக்கிறார்கள். நீங்க செவிக்கணும், செவிட்டு காதுகள்லாம் கேட்கணும். சொல்லுங்க, என்ன காது? சத்தமா சொல்லுங்க. செவிட்டு காது கேட்கணும், குருட்டு கண்கள் பார்வையிடணும். மாம்சத்தின்படி குருட்டு கண்கள் அல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேகருடைய கண்கள் குருடாகி கிடக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேகருடைய செவிகள் அதனாலதான் யோவான் ஸ்நானன் இப்படி சொல்ற, செவிட்டு விரியன் பாம்பு, என்ன சொன்னாலும் காதுல ஏற மாட்டேங்குது.
இயேசுவை குறித்து சொன்னா காதுல ஏற மாட்டேங்குது. நான் இதை எழுதி வச்சிருக்கிறேன். என்ன சொன்னாலும் ஒரே வார்த்தை சொன்னா, அது வெளிநாட்டு தெய்வம், அது செத்து போன தெய்வம், அது சிலுவையில யாரோ ஒருத்தர் கேலண்டர் கிறிஸ்டின் பாருங்க, அந்த கேலண்டர் வந்து இயேசு சிலுவையில மரிச்ச மாதிரி ஒரு கேலண்டர், ஒரு அது ஸ்டில் இருக்குது, ஒரு படம் இருக்குது. அதை யாரோ ஒருத்தர் நம்ம விசுவாசி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அது அவங்க வீட்டுல தொங்கவும் விட்டுட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த ஏதோ ஒரு ஆளு சிலுவையில மாட்டிக்கிற இயேசுவை மாட்டிக்க அது கஷ்டம் வந்துருப்பா, இது மாட்டக்கூடாது. அப்படியே இப்படி காமிச்சோன்னா இதுல இருந்து தங்கமா உழுகுற அதை கொண்டாந்து மாட்டு, அதுதான் செல்வம் வரும். அப்ப இயேசு கிறிஸ்துவை நிப்பாட்டி என்ன செய்யலாம்? கிரீடம். இயேசுவை படம் மாட்டினா எப்படி மாட்டணும்? கிரீடம் மாட்டி அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே நின்றுட்டு பிளஸிங் பண்ற மாதிரி, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுல இருந்து என்ன வரணும்? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதை நம்பிட்டு இது எங்க எங்க பண்ணலாம்? இது சர்ச்சில் தான் இருக்கணும். உடனே அந்த அம்மா கேலண்டரை சுத்திட்டு பாஸ்டர் ஏமா 6 மாசம் ஆச்சு கேலண்டர், இது சர்ச்சில் தான் இருக்கணுமா, இது வீட்டுல மாட்டக்கூடாதா? ஏன் சிலுவை இருக்குது பாருங்க, அது கஷ்டம் பாடு. குருட்டு. இன்னி சபைக்கு வந்த நம்ம கண்ணுல நிறைய பேருக்கு என்ன செய்யப்படல, திறக்கப்படாம இருக்குதுங்க. சபைக்கு வந்துட்டு இருக்கிற நம்முடைய கண்ணே சரியா திறக்கப்படாம இருந்தா எப்படி அவரை பார்க்க முடியும்? இன்னைக்கு சபைக்கு வர நிறைய கண்கள் ஒன்றரை கண்ணா இருக்குது. சிரிக்கிறா? ஒன்றரை கண்ணே எப்படி மாத்தி மேத்தி காமி இல்லையா? முக்கா கண்ணா அவரை பாரு. என்னை நானும் கண்டேன். இயேசு சீஷர்கள் தன்னை வெளிப்படுத்தி காமித்தார். அவரை கண்டார்கள். அவரை பாருங்க, இயேசப்பாவை முழங்கால் படிட்டு அவருடைய அன்பை பாருங்க, அவருடைய கிருபையை பாருங்க, அவர் நமக்காக வச்சிருக்கிற அந்த பரலோகத்தை பாருங்க. ஜீவ புஸ்தகத்துல உங்க பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க. உங்க மனக்கண்ணில் அவையெல்லாம் கொண்டு வந்து பாருங்க. காண்கின்ற எல்லாமே அனித்தியம், காணாதவைகளோ நித்தியம். சபைக்குள்ள வந்து கொண்டிருக்கிற உங்க கண்ணே குருட்டான கண்ணா இருக்கும் பொழுது, உங்க செவியை திறக்காத செவியா இருக்கும் பொழுது, வெளியே இருக்கிற அநேகருடைய கண்கள் திறக்கப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம மன்றாடி செபிக்கிறோம். இயேசுவை குறித்து சொல்கிறோம். ஆமென். அவன் கண்ணு குருட்டாட்ட கண்ணு.
இல்லையா? பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குறவன் மாற என்ன செய்யறது, நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. உண்மையாலுமே வெளியே அந்த வசனம் ஏசாயா அந்த வார்த்தை எவ்வளவு ஒரு மன அழுத்தமான வார்த்தை, எப்படி ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்க. மறுபடியும் வாசிங்க, ஏசாயா 42:18.
செவிடரே கேளுங்கள், கேளுங்கள்.
செவிடரே, இன்னைக்கு சொல்லுகிறேன், அநேக செவிடருடைய காதுகள் கேட்கணும்.
ஆமென்.
இயேசு நல்லவர் என்று என்ன செய்யணும்? கேட்கணும். ஆனா ஏன் ஆண்டவர் கேளுங்க அப்படிங்கிறாருன்னா, அந்த செவிடாக்கி வச்சிருக்கிறது பிசாசு, கண்ணை குருடாக்கி வச்சிருக்கிறது பிசாசு.